நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் இது காலத்தின் கட்டாயம் தமிழ்நாட்டை வேண்டும் அது நம்முடைய மாவட்டத்தில் இருந்து அதை தொடங்க வேண்டும் புரியுதா எந்த பழைய காலத்தில் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி அது நீ எப்படியோ பண்ணிட்டேன்னா போதும் பழைய காலம்னா நான் சொல்றது வந்து ஒரு பத்து பதினஞ்சு யானைகளுக்கு முன்பு நீங்களே எந்த எதிர்பார்ப்பும் இல்ல நீங்களே இது ஏன் கட்சி ஏன் மக்கள் இல்லையா சௌராயன் ஒன்று இறங்கி போய் களத்துல போய் விடுவிடா போய் வாங்கப்பா எல்லாம் ஒன்னாக சேரணும் ஓட்டு போடணும் நம்ம ஜெயிக்கணும் அந்த மெறி உங்களுக்கு மனசுல இருக்கு அந்த மெறி மனசுடையும் வரணும் களத்துல காமி ஆனால் இன்னைக்கு உறுதியாக நம்ம வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெறவும் என்று வருகின்ற சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான நமக்கு தேர்தல் தேர்தல் தேர்தலில் பாட்டாளி கட்சி தமிழ்நாட்டில் வர சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சியில் பாட்டாளி கட்சி இருக்கின்ற ஒரு கூட்டணி ஆட்சி மாற்று கிடையாது அதை நீங்கள் உறுதிப்படுத்துகின்ற வகையிலே நீங்கள் எல்லோரும் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே எல்லோரும் மாண்போடு பாசத்தோடு ఉనిమయోడు కేటుకొం నోడు అమలు వే